அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பில் அறிவியல் புத்தகம் இருக்குது. அந்த அறிவியல் புத்தகத்தில் பயன்பாட்டு வேதியியல் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்திலிருந்து லைன் பை லைன் கொஷின் நம்ம பார்க்க போகிறோம். பாடத்துக்கு உள்ளே இருந்து மொத்தம் நாற்பது கேள்வி எடுத்திருக்கோம். இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதில் பதினைந்து கேள்வியாட்டம் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தைந்து கேள்வி இருக்குது. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சப் டாபிக் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டாபிக் வைஸாக நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் நானோ வேதியியல். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். ஒரு நானோமீட்டர் என்பது என்ன? ஒரு நானோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. ஒரு நானோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். இரண்டாவது கேள்வி, நானோ என்ற சொல் நானோஸ் என்ற எந்த மொழி வார்த்தையிலிருந்து வந்தது? நானோன்னு நம்ம சொல்கிறோம், அது எங்கிருந்து வந்திருக்கு? நானோஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்திருக்கு. நானோஸ் என்பது கிரேக்க மொழி வார்த்தை. மூன்றாவது கேள்வி, நானோஸ் என்ற சொல்லின் பொருள் ஒரு மீட்டரில் எத்தனையில் ஒரு பகுதி? நானோஸ் அப்படின்னா ஒரு மீட்டரில் பில்லியனில் ஒரு பகுதிங்க. ஒரு மீட்டர் எடுத்துக்கிறோம், அதை பில்லியனாக உடைக்கிறோம், அதில் ஒரு பகுதி தான் நானோ. நான்காவது கேள்வி, நானோ பொருளை பார்க்க பயன்படாதது என்ன? நல்லா கவனிங்க, எதை வச்சு பார்க்க முடியாது? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எஸ்இஎம், இதனுடைய விரிவாக்கத்தை கூட கேட்கலாம். ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், இதன் வழியாக பார்க்கலாம். டிஇஎம் டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், இதன் வழியாக பார்க்கலாம். ஏஎஃப்எம் அடோமிக் ஃபோர்ஸ் மைக்ரோஸ்கோப், இதன் மூலமாக பார்க்கலாம். எல்இடி, எல்இடினா லைட்டுங்க, இதன் மூலமாக பார்க்க முடியாது. இதனுடைய விரிவாக்கத்தை பார்த்துக்கோங்க, லைட் எமிட்டிங் டயோடு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பொறுத்துக. எந்தெந்த பொருள் எந்தெந்த அளவில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை, சளி காய்ச்சல் வைரஸ் முப்பது நானோமீட்டர் நீளம் கொண்டது. டிஎன்ஏவுடைய இரட்டை சுருள் இரண்டு நானோமீட்டர் நீளம் கொண்டது. ஹைட்ரஜன் அணுவின் விட்டம் ஜீரோ புள்ளி இரண்டு நானோமீட்டர் நீளம் கொண்டது. செல் சவ்வு ஒன்பது நானோமீட்டர் நீளம் கொண்டது. நானோ வேதியியலை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் மருந்தாக்க வேதியியல். ஆறாவது கேள்வி, ட்ரக் என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான பதில் காய்ந்த மூலிகை என்பது கரெக்டு, காய்ந்த மூலிகை. ஏழாவது கேள்வி, இந்த ட்ரக் அப்படிங்கிற வார்த்தை ட்ரக்யூ அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் வந்திருக்கும். இது எந்த மொழி சொல்?
இதற்கான பதில் பிரெஞ்சு மொழி சொல். பிரெஞ்சு மொழி சொல். எட்டாவது கேள்வி, மருந்துகளின் மூலங்களை பொறுத்துக. எங்கிருந்து எந்தெந்த மருந்துகளை தயாரிக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. இதையும் நல்லா கவனிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? தாவரங்களிலிருந்து மார்பின், குயினைன் போன்ற மருந்துகள் தயாரிக்கப்படுது. ரசாயனத்திலிருந்து ஆஸ்பிரின் மருந்து தயாரிக்கப்படுது. ஆஸ்பிரின் இதுவும் வரும், பாராசிட்டமாலும் வரும். சரிங்களா? இது இங்கே வந்திருக்கணும். டைப்பிங் மிஸ்டேக்கு, நல்லா கவனிங்க. பாராசிட்டமால் எங்கே வரணும்? இங்கே வந்திருக்கணும். அடுத்து விலங்கு. விலங்குலேருந்து என்னென்ன தயாரிக்கிறாங்க? இன்சுலின், ஹெப்பாரின் தயாரிக்கிறாங்க. கனிமம். கனிமத்திலிருந்து திரவ பாராஃபின் தயாரிக்கிறாங்க. நுண்ணுயிர், இதிலிருந்து பென்சிலின் தயாரிக்கிறாங்க. ஒன்பதாவது கேள்வி, மயக்க மருந்துகளில் மிகவும் பாதுகாப்பானது எது? மயக்க மருந்து ஒரு ரெண்டு மூணு மருந்து தாங்க இருக்குது. இதில் மிகவும் பாதுகாப்பானது நைட்ரஸ் ஆக்சைடு. இதனுடைய வேதியியல் வாய்ப்பாடு N two O, nitrous oxide. இதுதான் மயக்க மருந்திலேயே மிகவும் பாதுகாப்பானது. பத்தாவது கேள்வி, நிறமற்ற மணமற்ற கனிம வாயு வடிவத்தில் இருக்கிற மயக்க மருந்து என்ன? நிறம் இருக்காது, மணமும் இருக்காது, கனிம வாயு. விடையை பார்க்கலாங்களா? விடை நைட்ரஸ் ஆக்சைடு தான். நிறமற்றது, மணமற்றது. இது மயக்க மருந்து. பதினொன்றாவது கேள்வி, எளிதில் ஆவியாகும் திரவம், இனிமையான மணம் கொண்டது, இனிப்புச் சுவை கொண்டது. இப்படி இருக்கிற மயக்க மருந்து என்ன? இதற்கான பதில் குளோரோஃபார்ம். இதனுடைய வாய்ப்பாடு சிஹெச் சிஎல் மூன்று. வாய்ப்பாடை கொடுத்து கூட கேட்கலாம். சரிங்களா? எளிதில் ஆவியாகக்கூடியது, இனிமையான மணம் கொண்டது, இனிப்புச் சுவை கொண்டது. இந்த மருந்து குளோரோஃபார்ம். பன்னெண்டாவது கேள்வி, ஈதரில் நிலைப்படுத்தியாக பயன்படுத்தப்படுவது என்ன? ஈதர் என்பதும் ஒரு மயக்க மருந்து தான். இதில் நிலைப்படுத்தியாக எதை பயன்படுத்துவாங்கன்னா புரோப்பைல் காலைடாக பயன்படுத்துவாங்க. புரோப்பைல் காலைடு அதை ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்துவாங்க. எவ்வளோ பயன்படுத்துவாங்க? ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ இரண்டு சதவிகிதம். இந்த அளவுக்கு தான் புரோப்பைல் ஹாலைடை பயன்படுத்துவாங்க. அது வந்து ஈதரை ஸ்டேபிளாக வச்சுருக்கும். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, குளோரோஃபார்ம் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து எதனை தருகிறது?
குளோரோஃபார்மை இப்போ பயன்படுத்துறதில்ல. முன்னாடி பயன்படுத்தினாங்க, இப்போ பயன்படுத்துறதில்ல. என்ன காரணம்? குளோரோஃபார்ம் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து கார்போனைல் குளோரைடை தருகிறது. இது ரொம்ப டேஞ்சர். அதாவது இந்த குளோரோஃபார்ம் பயன்படுத்தினா அந்த மனிதன் இறந்து கூட போக வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ பயன்படுத்துறதில்ல. அதனால் இதை பார்த்துக்கோங்க, கார்போனைல் குளோரைடு தான் உருவாகுது. பதினான்காவது கேள்வி, வெளிக்காயங்களை சுத்தம் செய்ய பயன்படுவது என்ன? வெளிக்காயம், நம்ம உடம்புல புண்ணு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எதை பயன்படுத்துவாங்க? ஹைட்ரஜன் பெராக்சைடை பயன்படுத்துவாங்க. Hydrogen peroxide. பதினைந்தாவது கேள்வி, பொறுத்துக. எந்த மருந்து எதுக்கு வரும்னு கரெக்டாக பொருத்தணும். விடை, வலி நீக்கியாக பயன்படுவது ஆஸ்பிரின், நோவால்ஜின். இதெல்லாமே வலி நிவாரணிகள். நமக்கு ஏதாவது வலி இருக்குன்னா அந்த வலி தெரியாத மாதிரி பண்ணிடும் ஆஸ்பிரினும் நோவால்ஜினும். காய்ச்சலுக்கு எதை பயன்படுத்துவாங்க? ஆன்டிபைரின், பினாசிடின் இதை பயன்படுத்துவாங்க. புரை தடுப்பான் அயோடோஃபார்ம், பீனால் கரைசல் இதை பயன்படுத்துவாங்க. மலேரியாவுக்கு குயினைன் அப்படிங்கிற மருந்தை பயன்படுத்துவாங்க. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு எது வரும்னு கூட கேட்கலாம். பதினாறாவது கேள்வி, அயோடாஃபார்மின் எத்தனை சதவிகித கரைசல் கிருமி நாசினியாக பயன்படுத்தப்படுகிறது? அயோடோஃபார்ம் இதனுடைய வாய்ப்பாடு சிஹெச்ஐ த்ரீ. இதனுடைய ஒரு சதவீத கரைசல் கிருமி நாசினியாக பயன்படுகிறது. அயோடோஃபார்மையும் பயன்படுத்துவாங்க, பீனால் கரைசல்னு ஒன்று பார்த்தோம்ல, அதையும் பயன்படுத்துவாங்க. பதினேழாவது கேள்வி, மலேரியா நோயால் முக்கியமாக பாதிக்கப்படும் உறுப்பு என்ன? மலேரியா நோய் வந்துருச்சு, வந்தால் முக்கியமாக பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு கல்லீரல் தான் பாதிக்கப்படும். நல்லா பாருங்கள், மலேரியா வந்தால் முதலில் பாதிக்கப்படுவது, முக்கியமாக பாதிக்கப்படுவது கல்லீரல். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, குயினைன் என்ற மலேரியா நிவாரணி மருந்து எந்த மரப்பட்டையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? குயினைன் அப்படிங்கிறது மருந்து, எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? மலேரியா நோய் வந்தால் அதை சரி பண்ண பயன்படுத்துகிறாங்க. இந்த குயினைனை எங்கிருந்து தயாரிக்கிறாங்க? மரத்துடைய பட்டையிலிருந்து தயாரிக்கிறாங்க. எந்த மரப்பட்டை? சின்கோனா மரத்துடைய பட்டை. இதிலிருந்து தான் குயினைன் மருந்து தயாரிக்கப்படுது. இது எதுக்கு பயன்படுது? மலேரியாவுக்கு பயன்படுது. பத்தொன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கண்டறியப்பட்ட மலேரியா நிவாரணி மருந்து எது?
கடைசியாக கண்டுபிடிச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில். விடை பைரிமீத்தமின். இந்த மருந்து தான் தயாரித்தாங்க, பைரிமீத்தமின். இருபதாவது கேள்வி, பிளாஸ்மோடியம் ஓவேல், பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் ஆகியவற்றை கட்டுப்படுத்த எந்த மருந்து அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது? நல்லா கவனிங்க, பிளாஸ்மோடியம் ஓவேல், பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சரானது. இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா மலேரியா நோய்க்கான நோய் கிருமிகள். இந்த டைப் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக டெத்து தான். இதுக்காக மோஸ்ட்லி எதை பயன்படுத்துவாங்க அப்படின்னா குளோரோக்யூயின் அப்படிங்கிற மருந்து தான் பயன்படுத்துவாங்க. குளோரோகுயின் இந்த மருந்தை பயன்படுத்துவாங்க. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, எந்த ஆண்டில் அலெக்சாண்டர் பிளெமிங் முதன் முதலில் பெனிசிலின் என்ற நுண்ணுயிர் எதிரியை பெனிசிலியம் நொட்டேட்டம் என்ற பூஞ்சையிலிருந்து கண்டறிந்தார்? நல்லா கவனிங்க, அலெக்சாண்டர் பிளெமிங்னு ஒரு மருத்துவர் இருந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு பெனிசிலின் அப்படிங்கிற மருந்தை கண்டுபிடிச்சார். இந்த பெனிசிலின் அப்படிங்கிற மருந்து எதிலிருந்து தயாரிக்கப்பட்டதுன்னா ஒரு பூஞ்சை, பூஞ்சைனா காளான்ங்க, ஒரு காளான்லேருந்து தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. எந்த காளான்? பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிற காளான்லேருந்து தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த பெனிசிலின் அப்படிங்கிற மருந்தை மருந்துகளின் ராணின்னு சொல்லுவாங்க, மருந்துகளின் ராணி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கதிரியக்க வேதியியல். இருபத்தி ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். புதை வடிவ மரம், விலங்கு வயதை கண்டறிய பயன்படும் ஐசோடோப்பு என்ன? முற்காலத்தில் பார்த்தீங்கன்னா பூமிக்குள்ளே புதஞ்சிருச்சு, மரம் புதஞ்சிருக்கலாம், விலங்குகள் புதஞ்சிருக்கலாம். அதை தோண்டி எடுக்கும்போது அதனுடைய வயது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம்ல. இதுக்கு எதை பயன்படுத்துகிறாங்க? கார்பன் பதினாலை பயன்படுத்துகிறாங்க, கார்பன் ஃபோர்டீன். இருபத்தி மூன்றாவது கேள்வி, மூளைக்கட்டி, தைராய்டு சுரப்பியின் சீர்குலைவு ஆகியவற்றை அடையாளம் காணவும் அவற்றின் இடத்தை அறியவும் பயன்படும் ஐசோடோப்பு என்ன? மூளையில் ஏதாவது கட்டியிருக்கா, தைராய்டு சுரப்பி சரியாக இயங்குதா, ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க பயன்படும் ஐசோடோப்பு அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. இருபத்தி நாலாவது கேள்வி, இரத்தச்சோகை, கருவுறுதல் சம்பந்தமான குறைபாடுகளை கண்டறிய பயன்படும் ஐசோடோப்பு என்ன? இரத்தச்சோகை நோய் வந்திருக்கா இல்லையா, இதை கண்டுபிடிக்கவும் பயன்படுத்துவாங்க. கருவுறுதல் சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதையும் கண்டுபிடிக்க பயன்படுத்துவாங்க. விடை இரும்பு ஐம்பத்தி ஒன்பதை பயன்படுத்துவாங்க, இரும்பு ஐம்பத்தி ஒன்பது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, மனித உடலில் உள்ள நீரின் அளவை கண்டறிய உதவும் ஐசோடோப்பு என்ன? மனித உடம்புல எவ்வளோ தண்ணி இருக்குது, இதை கண்டுபிடிக்க எதை பயன்படுத்துவாங்க?
ஹைட்ரஜன் மூன்றை பயன்படுத்துவாங்க. ஹைட்ரஜன் மூன்று. இருபத்தி ஆறாவது கேள்வி, இரத்த உறைவு, இரத்த சுழற்சி சீர்குலைவு, இதயத்தின் செயல்பாடு ஆகியவற்றை கண்டறிய பயன்படும் ஐசோடோப்பு என்ன? ரத்தம் உறைஞ்சிருக்கா? இரத்த சுழற்சி கரெக்டாக போகுதா? ஏதாவது பிரச்சனையாக இருக்கா? இதயம் எப்படி செயல்படுது? இதை கண்டுபிடிக்க பயன்படும் ஐசோடோப்பு சோடியம் இருபத்தி நாலு. இருபத்தி ஏழாவது கேள்வி, நுரையீரல் புற்றுநோயை ஏற்படுத்தும் இரண்டாவது முக்கிய ஐசோடோப்பு என்ன? நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுது, இதுக்கான காரணம் யுரேனியம். யுரேனியத்தால் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுகிறது. இருபத்தி எட்டாவது கேள்வி, பூமியில் உள்ள யுரேனியம் சிதைவடைந்து மிகவும் ஆபத்தான எந்த வாயுவை வெளியிடுகிறது? இதற்கான பதில் ரேடான் அப்படிங்கிற வாயு வெளிவருங்க. பூமியில் இருக்கிற யுரேனியம் சதையுது, சதஞ்சி ரேடான் வாயுவாக வெளிவருது. இதனால தான் நுரையீரல் புற்றுநோய் வருகிறது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக. எந்த தனிமத்தை எந்த நோய்க்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லணும். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. தங்கம் நூற்றி தொண்ணூற்றி எட்டு புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுத்தப்படுது. கோபால்ட் அறுபது இதுவும் புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுத்துகிறாங்க. அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று ஹைபர் தைராய்டிசம். பாஸ்பரஸ், பாஸ்பரஸில் குறிப்பாக முப்பத்தி ரெண்டுங்க. பாஸ்பரஸ் முப்பத்தி ரெண்டு என்பது இரத்த கோளாறு, தோல் நோய்க்கு சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாய வேதியியல். முப்பதாவது கேள்வி, அமில சாயங்கள் பற்றிய தவறான பயன்பாட்டை கண்டறிக. சாயத்திலே நிறைய இருக்குதுங்க. அமில சாயம், கார சாயம், மறைமுக சாயம், இப்படி நிறைய இருக்குது. அமிலச்சாயம் பர்டிகுலராக எதுக்கெல்லாம் பயன்படும்? விடையை பார்க்கலாங்களா? விலங்குகளுடைய தோல், தோலுக்கு கலர் போடலாம். செயற்கை இலை, இதுக்கு கலர் போடலாம். கம்பளி மற்றும் பட்டுக்கு கலர் போடலாம். பருத்தி நூலிழைக்கு பயன்படுத்த முடியாது. அமில சாயம் பருத்தி நூலுக்கு பயன்படாது. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, லத்தீன் மொழியில் மார்டரே என்பதன் பொருள் என்ன? இது எதுக்கு வரும்னா மறைமுகச் சாயத்துக்கு வருங்க. விடை மார்டரே அப்படின்னா கடிப்பதற்குன்னு அர்த்தம், கடிப்பதற்கு. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, மறைமுக சாயத்தில் நிறமூன்றியாக பயன்படாதது என்ன? நல்லா கவனிங்க, எது பயன்படாதுன்னு கேட்டிருக்காங்க. நிறமூன்றினா நிறத்தை அப்படியே பிடிச்சு வச்சுக்க உதவும் பொருள்.
விடையை பார்க்கலாங்களா? அலுமினியம் பயன்படும், குரோமியம் பயன்படும், இரும்பு உப்புக்கள் பயன்படும், வெள்ளியம் பயன்படாது. இதுதான் தவறு. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, பருத்தி இலைக்கு மட்டும் பயன்படுத்தப்படும் சாயம் என்ன? அமில சாயம் பருத்திக்கு பயன்படாது. அப்போ பருத்தி இலைக்கு மட்டும் பயன்படுத்தப்படும் சாயம் தொட்டிச்சாயம். நல்லா கவனிங்க, தொட்டிச்சாயம்னா பருத்திக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. முப்பத்தி நாலாவது கேள்வி, பொறுத்துக. எந்த சாயத்துக்கு எது வரும்னு பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? அமிலச் சாயத்துக்கு உதாரணம் பிக்ரிக் அமிலம், மஞ்சள் நாப்தால். மறைமுகச் சாயத்துக்கு உதாரணம் அலிசரின். நேரடி சாயத்துக்கு உதாரணம் காங்கோ சிவப்பு. தொட்டிச் சாயத்துக்கு உதாரணம் இண்டிகோ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உணவு வேதியியல். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, உலக மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பேர் வேளாண்மை தொழிலில் ஈடுபடுகின்றனர்? இதற்கான பதில் நாற்பது சதவீதம் மக்கள் வேளாண் தொழிலில் தான் ஈடுபடுறாங்க. முப்பத்தி ஆறாவது கேள்வி, பொறுத்துக. எதுக்கு எது வரும்னு பொருத்தணும். விடையை பார்க்கலாங்களா? உடல் வளர்ச்சிக்கு புரதங்கள் அவசியம். உடலுக்கு ஆற்றல் தர கார்போஹைட்ரேட் அவசியம். உடலை நோயிலிருந்து பாதுகாக்க வைட்டமின் அவசியம். முப்பத்தி ஏழாவது கேள்வி, பொறுத்துக. இந்த அட்டவணையை என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இங்கிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வியை கேட்பாங்க. விடையை பார்க்கலாங்களா? உணவு பதப்படுத்தியாக பயன்படுத்தப்படுவது சோடியம் பென்சோயேட், பென்சாயிக் அமிலம், சோடியம் நைட்ரேட். இதை உணவை பதப்படுத்த பயன்படுத்துவாங்க. நிறமூட்டி, நிறமூட்டினா கலர் கொடுக்கறது. இதுக்கு கரோட்டினாய்டுகள், ஆத்தோசயனின், குர்குமின் இதை வந்து பயன்படுத்துவாங்க. செயற்கை இனிப்பூட்டி, செயற்கையாக இனிப்பு கொடுக்கும். இதுக்கு சாக்கரின், சைக்ளமேட் இதை பயன்படுத்துவாங்க. சுவையூட்டி, உணவுக்கு சுவையை கொடுக்கறது. மோனோசோடியம் குளூட்டமேட், கால்சியம் டைட் குளூட்டமேட் இதை வந்து பயன்படுத்துவாங்க. எதிர் ஆக்சினேட்ரி, இப்படி எது பயன்படுதுன்னா வைட்டமின் சியும் வைட்டமின் இயும் பயன்படுது, கரோட்டினும் பயன்படுகிறது. நண்பர்களே, இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் தடய வேதியியல். முப்பத்தி எட்டாவது கேள்வி, பிற ஆவணங்களில் மறைந்து போன கைரேகைகளை கண்டறிய பயன்படுவது என்ன? ஒரு செக் இருக்குது, செக்கில் கையெழுத்து போட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் வச்சுருந்தா அந்த இங்கு மறைஞ்சிரும், கையெழுத்து மறைஞ்சு போயிடும், யார் போட்டாங்கன்னு தெரியாது. அப்போ கண்டுபிடிக்க பயன்படுத்தப்படுவது நின்ஹைட்ரின் ஒன்று இருக்குது, அதை தான் பயன்படுத்துவாங்க, நின்ஹைட்ரின்.
முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, நின்ஹைட்ரின் வியர்வையில் உள்ள அமினோ அமிலங்களுடன் வினைபுரிந்து எந்த நிறமாக மாறும்? ஒரு பழைய செக் இருக்குது. அந்த பழைய செக் எடுத்து அந்த பழைய செக்கு மேலே நின்ஹைட்ரினை அப்ளை பண்ணாங்கன்னா அந்த நின்ஹைட்ரின் இருக்கிற அந்த பொருளானது அந்த பழைய செக்கில் இருக்கிற வியர்வை, நம்மளுடைய வியர்வை பட்டிருக்கும் இல்லையா, வியர்வையில் இருக்கிற அமினோ அமிலங்களோட வினை புரிந்து அது ஊதா நிறமாக மாறும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நாற்பதாவது கேள்வி, மதுவில் உள்ள ஆல்கஹால் ஆக்சினேற்றம் அடைந்து பொட்டாசியம் டைகுரோமேட்டை குரோமிக் அயனியாக ஒடுக்குகிறது. இதனால் கரைசல் மஞ்சள் நிறத்திலிருந்து எந்த நிறத்திற்கு மாறுகிறது? இது என்னன்னா, அதாவது ஒருத்தர் இருக்கார், அவர் குடிச்சிருக்காரா இல்லையாங்கிறத போலீஸ் வந்து செக் பண்ணுவாங்க இல்லைங்களா. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் ஊத சொல்லுவாங்க. ஊதும் பொழுது ஒரு நபர் வந்து மது அருந்தி இருக்காருன்னா அந்த மதுவில் ஆல்கஹால் இருக்கும். அந்த ஆல்கஹால் அப்படியே அந்த பாக்ஸ்குள்ளே போய் பொட்டாசியம் டைகுரோமேட்டுன்னு ஒன்று இருக்கும், அதை குரோமிக் அயனியாக ஒடுக்கும். அப்போ கலர் மாறும். என்ன கலராக மாறும்னா ஆரஞ்சு நிறத்திலிருந்து அது பச்சை நிறத்திற்கு மாறும். இப்படி மாறினா கண்டிப்பாக அவர் தண்ணி அடிச்சிருக்காருன்னு அர்த்தம். இதை வச்சு தான் ஒருத்தர் குடிச்சிருக்காரா இல்லையா அப்படிங்கிறத போலீஸ் வந்து முடிவு பண்ணுறாங்க. நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம முக்கியமான கேள்வி பதிலை பார்த்துட்டோம். இதுக்கு பின்னாடி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புத்தக வினா விடைகளை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுக்கும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்பில் புதுசாக ஹைப் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஹைப் அப்படிங்கிறதையும் கொடுக்கலாம், பார்த்து பண்ணி விடுங்க. சரி, ஓகே, நம்ம புக் பேக் கொஷினை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வியை பாருங்கள். ஒரு நானோமீட்டர் என்பது என்ன? ஒரு நானோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். இரண்டாவது கேள்வி, பெனிசிலின் எனப்படும் எதிர் நுண்ணுயிரி எதிலிருந்து பெறப்படுகிறது? இதுக்கான பதில் நுண்ணுயிரிகள் அதிலிருந்து தான் பெறப்படுகிறது. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஒரு சதவிகிதம் அயோடோஃபார்ம் என்னவாக பயன்படுத்தப்படுகிறது? ஒரு சதவீதம் அதை எடுத்துக்கிட்டோம்னா அது புரை தடுப்பானாக பயன்படுகிறது. நான்காவது கேள்வி, ஒரு மின் வேதிக்களத்தில் எதிர் மின்வாயில் என்ன நிகழும்?
இதுக்கான பதில் ஆக்சிஜன் ஒடுக்கம் நிகழும். நேர்மின்வாய்னா ஆக்சிஜனேற்றம், எதிர்மின்வாய்னா ஆக்சிஜன் ஒடுக்கம். ஐந்தாவது கேள்வி, இறந்த விலங்குகளின் வயதை தீர்மானிக்க எந்த ஐசோடோப்பை பயன்படுத்தலாம்? இதற்கான பதில் கார்பன் பதினான்கை பயன்படுத்துவாங்க. கார்பன் பதினாலு. ஆறாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் எது இயற்கை சாயம் இல்லை? எது இயற்கை சாயம் இல்லை? விடை உருளைக்கிழங்க பயன்படுத்த மாட்டாங்க. பீட்ரூட் இயற்கை சாயம், கேரட் இயற்கை சாயம், மஞ்சள் இயற்கை சாயம். உருளைக்கிழங்க சாயமாக பயன்படுத்த மாட்டாங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, எந்த வகையான உணவுகள் குறைபாட்டு நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றன? இதற்கான பதில் வைட்டமின்கள். வைட்டமின்கள் தான் குறைபாட்டு நோயிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. எட்டாவது கேள்வி, கதிரியக்கவியலுடன் தொடர்புள்ளது எது? கதிரியக்கவியல் இதனோடு தொடர்புடையது ஐசோடோப்புகள். ஒன்பதாவது கேள்வி, ஒரு கரிமச் சேர்மத்தின் நிறத்திற்கு காரணமான குழுக்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. இதற்கான பதில் நிறத்தாங்கின்னு அழைப்பாங்க. நிறத்தாங்கி. பத்தாவது கேள்வி, குளோரினேற்றப்பட்ட ஹைட்ரோ கார்பன் டேஸாக பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கான பதில் பூச்சிக்கொல்லிகளாக பயன்படுத்தப்படுகின்றன. நல்லா கவனிங்க, குளோரினேற்றப்பட்ட ஹைட்ரோ கார்பன் பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பாருங்கள். மின் ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றும் வேதி மின்கலம் டேஸ் ஆகும். இதுக்கான பதில் மின் பகுப்பு கலம். மின் ஆற்றல் இருக்குது, அதை வேதி ஆற்றலாக மாற்றக்கூடிய வேதி மின்கலம் மின் பகுப்பு கலம். இரண்டாவது பாயிண்ட் பாருங்கள், வலி மருந்துகள் டேஸ் என்றும் அழைக்கப்படுகின்றன. இதுக்கான பதில் வலி மருந்துகள் வலி நிவாரணிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. அடுத்து மூன்றாவது பாயிண்ட், இண்டிகோ ஒரு டேஸ் சாயம் ஆகும். இதுக்கான பதில் இண்டிகோ ஒரு தொட்டிச்சாயம் ஆகும். தொட்டிச்சாயம். நான்காவது பாயிண்ட் பாருங்க, டேஸ் மற்றும் டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவை தாவர வளர்ச்சிக்கு தேவையான பெரும நுண் ஊட்ட தனிமங்கள் ஆகும். இதற்கான பதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லாமே பெரும் நுண் ஊட்டத்தனிமங்கள். ஐந்தாவது பாயிண்ட், கைரேகை பதிவை கண்டறிய பயன்படும் வேதிப்பொருள் டேஸ் ஆகும்.
இதுக்கான பதில் நின்ஹைட்ரின் ஆகும். இறுதியாக நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. ஆல்ரெடி நம்ம எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்துக்கு வீடியோ போட்டிருக்கோம், பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்துக்கு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, பாயிண்ட்டை பாருங்கள். காய்ச்சல் நிவாரணியாக பயன்படுத்தப்படுவது காய்ச்சல் மருந்து. அரிப்பை தடுத்தல் என்பது மின்முலாம் பூசுதல். ஹைப்பர் தைராய்டிசம் என்பது அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்றால் கண்டுபிடிக்கப்படும். நானோ துகள்கள் பெரிய மேற்பரப்பு பகுதியை கொண்டது. நானோ ரொபாட்டிக்ஸ் புற்றுநோய் செல்களை கண்டறிதல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடம் முடிந்தது. அடுத்த பாடத்தில் சந்திப்போம். Thank you.